வரும் பிப்ரவரி பதினொன்று தை பூசம். ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த மூணு பொருட்களை போட்டு பூஜை அறையில் வைத்தால் பணமானது தாறுமாறாக சேரும், பதினாறு செல்வங்களும் தாண்டவம் ஆடும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை தை பூசம் வருது. இரவு ஏழு ஐம்பது வரை சதுர்தசி திதி, அதற்கு பிறகு பௌர்ணமி திதி வருது. இரவு ஏழு முப்பத்தி ஒன்று வரை பூசம், அதற்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரம் வருது. நேத்திரம் ஜீவன் அப்படின்னு இருக்கும் பாருங்க கேலண்டரில். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இன்று முழுவதும் இரண்டு கண் அப்படின்னு நேத்திரம் போட்டிருக்கோம். சில நாளில் பார்த்தீங்கன்னா இன்று முழுவதும் ஒரு கண், இன்று முழுவதும் குருட்டு அப்படின்னு இருக்கும். இது நித்ரா கேலண்டர் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நேத்திரம்னு இருக்கும். அதே போல் ஜீவன் அப்படின்னு இருக்கும். அந்த ஜீவன்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இன்று முழுவதும் முழு வாழ்க்கை, அரை வாழ்க்கை, உயிரற்றவை அப்படின்னு இருக்கும். அதில் இன்று முழுவதும் முழு வாழ்க்கைன்னு இருக்கு பாருங்க, அது ரொம்ப விசேஷம். அதே போல தான் நேத்திரத்துலையும் இன்று முழுவதும் இரண்டு கண் அப்படின்னு இருந்தால் அது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி நாட்களில் நம்ம பரிகாரம் செய்கிறப்ப இன்னும் கூடுதல் பலனை தரும். நேத்திரம் வந்து குருட்டு அப்படின்னு இருக்கிறது அவ்வளவு சரியானதாக சொல்லப்படலை. ஜீவன் அப்படின்னு இருக்கிறதுல உயிரற்றவை அப்படின்னு வந்தாலும் அது வந்து சரியானதாக அந்த நாள் வந்து சரியான நாளாக சொல்லப்படலை. இந்த மாதிரி தைப்பூசமும் இன்று முழுவதும் இரண்டு கண்ணும் வருவதும் இன்று முழுவதும் முழு வாழ்க்கைன்னு வரக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா மிக அரிய நாளாக சொல்லப்படுது. அதனால் இந்த நாளை வந்து நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிங்க. இதில் எந்த நேரத்தில் செய்யணும் இந்த பரிகாரம் அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். இந்த தைப்பூசங்கிறது வருடத்தில் ஒரு நாள் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள், முருகனுக்கு மிகவும் உகந்த ஒரு விசேஷமான நாள். அன்னைக்கு இந்த மூணு பொருளையும் பூஜை அறையில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு பணமானது தாறுமாறாக வந்து சேரும். ஏன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எப்பவும் போல சில பேர் கேட்பாங்க, இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு உழைக்காம இருந்தா வந்து காசு வந்து வீட்டில் கொட்டுமா அப்படின்னா. அப்படி அல்ல, நம்ம உடல் உழைப்பையும் போட்டு இந்த பரிகாரத்தையும் செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளும் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக சூட்சும ரூபத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகளும் விலகுவதற்கு இந்த பரிகாரங்கள்லாம் துணை புரியும். அவ்வளவுதான். நம்ம இதை செய்யும் போது நமக்கு பணமானது பல வழிகளில் வரும். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில தைப்பூசம் வருது. செவ்வாய்னாவே முருகனுக்கு மிக உகந்த நாள். அதுலேயும் இந்த தைப்பூசம் வர்றது சொல்லவே வேணாம். எவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாள்னு பாருங்க. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான மக்கள் முருகபெருமானை வணங்கி வர்றாங்க. வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரங்களை தரும் ஞான பண்டிதனாக விளங்குவதால் முருகப்பெருமான நம்பிக்கையோட நன்றியோட குலதெய்வமாக ஏற்று வழிபடக்கூடிய பக்தர்களோட எண்ணிக்கை அதிகரித்து வருது. நம்ம ஏற்கனவே பல வழிபாடுகளை விரத முறைகளை பின்பற்றி வர்றப்ப சில நாட்களில் இந்த பரிகாரங்களையும் நம்ம செஞ்சு வர்றோம். அப்படி ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை நாட்கள்லையும் சில சக்தி வாய்ந்த தாந்திரீக பரிகாரங்களை நம்ம பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இந்த தை பூசத்துக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். மூணே பொருட்கள் தான், ஒன்றும் செலவே இல்லை. ஆனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதன் மூலமாக முருகனோட அதீத சக்தியை நீங்கள் பெற முடியும். வீட்டில் வந்து முருகன் சிலை இருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி, இந்த மூணு பொருட்களை வைத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது முக்கியம். அதே போல் நான் எதனால் இந்த பொருட்களை சேர்க்க சொல்கிறேன் அப்படிங்கிற காரணமும் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் புரியும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். தைப்பூசம் விரதம் இருக்கிறவங்க முழுவதும் உபவாசம் இருக்க முடியல அப்படின்னா காலை மதியம் இரு வேளையும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாம். மாலை வேளையில் முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனை வணங்கிட்டு அங்கே தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடிக்கலாம். இப்படி விரதம் இருக்க முடியல, ஹெல்த் ரீதியாக இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறவங்க தப்பே கிடையாது. முருகனை மனதார வேண்டிக் கொண்டு ஓம் சரவண பவ, உங்களுக்கு தெரிந்த முருகனோட மந்திரங்கள் இதை சொல்லிக்கொண்டு காலை ஈவினிங் ரெண்டு வேளையும் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு முருகனோட அருள் கிடைக்கும். தைப்பூசம் விரதம் இருக்கிறவங்களுக்கு கேட்ட வரம் எல்லாம் முருகன் கொடுப்பாரு. ஆரோக்கியமான திடகாத்திரமான உடல் உண்டாகும், நினைத்த காரியங்கள் கைகூடும். தைப்பூச திருநாளில் நல்ல காரியங்கள் எது தொடங்குனீங்கனாலும் அது சிறந்த பலனை தரும். இந்த நாளில் சிவபெருமானையும் முருகபெருமானையும் வழிபடுவது விசேஷம். இறைவன் ஒளிவடிவுல இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்திய ஜீவ ஜோதியில இரண்டர கலந்த வள்ளலார் பெருமானையும் தைப்பூசத்துல வணங்குபவர்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். வள்ளலார் பெயரை சொல்லி உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சேரும். இப்ப இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு மிக முக்கியமான ஒரு பொருள் தண்ணி. தண்ணி ஒரு டம்ளர்ல எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது சந்தனம். சந்தனம் அப்படிங்கிறது வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். வீட்டில் குறைவில்லாது இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். இந்த சந்தனம் பாருங்க, எல்லா தெய்வங்களுக்கும் உகந்தது. சந்தன காப்பு எல்லா சாமிக்கும் வைப்பாங்க. முருகனுக்கு விநாயகருக்கு மிகவும் உகந்த ஒரு பொருளாக சொல்லப்படுது. இந்த சந்தனம் அப்படிங்கிறது சகல சௌபாகியங்களையும் நமக்கு தரக்கூடிய ஒரு பொருள். அடுத்தது பன்னீர். பன்னீர் பார்த்தீங்கன்னா அபிஷேக பொருளாக பயன்படுவது. எப்படி பன்னீர் தெளிவாக இருக்கு, அதுபோல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு நேர்மறை சக்தி நிறைந்து நம்ம வாழ்க்கையும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தெளிவாக இருக்கிறதுக்கு இந்த பொருள் உதவும். இப்போ இந்த பன்னீரை எடுத்துக்குங்க. இதோட அடுத்து சேர்க்க வேண்டிய பொருள் விபூதி. இந்த விபூதி நல்ல ஒரு சுத்தமான விபூதியாக இருக்க வேண்டும். முருகனுக்கு மிகவும் உகந்த ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபூதி. இந்த விபூதி அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா, முருகனுக்கு செய்யறதை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் விலகும், தீராத பிணி விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பொருளும் எடுத்துக்குங்க. இந்த பன்னீர் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் நாங்கள் வந்து சத்ரு சம்ஹார பூஜை பண்ணினப்ப திருச்செந்தூர் கோவிலில் பிரசாதமாக எங்களுக்கு கொடுத்தது. அந்த பன்னீர் வந்து நான் அப்பப்போ செவ்வாய்க்கிழமை இதை வந்து வீடு முழுவதும் நான் தெளிப்பேன். அதற்காக நான் பத்திரமா வச்சுருக்கேன். இந்த பன்னீரை எடுத்திருக்கேன். நீங்கள் புதுசாக கடையில் வாங்கிய பன்னீர் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சந்தனம் வந்து வில்லையாக இல்லை அப்படின்னா பவுடராக இருந்ததுன்னா கூட நம்ம சந்தனத்தை பயன்படுத்திக்கலாம். விபூதி வந்து நீங்கள் ஆல்ரெடி பயன்படுத்திய விபூதியாகவும் இருக்கலாம். இல்லை நீங்கள் புதுசாக பேக்கெட்டில் அப்படியே ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த விபூதியும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதோட நம்ம கூட எடுத்துக்கக்கூடிய ஒரே ஒரு இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி இலை கொண்டு நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும்போது லக்ஷ்மி குபேர யோகம் கிடைக்கும். அதனால் இந்த செம்பருத்தி இலை ஒன்றை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த பொருட்களை என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சோண்டு அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதில் நம்ம போடணும். சந்தனம் கொஞ்சம், பன்னீர் கொஞ்சம், விபூதி கொஞ்சம் இதில் போட்டு அந்த டம்ளரை வந்து பூஜை அறையில் முருகன்கிட்ட வைக்கணும். இதை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நீங்கள் இதை வந்து செவ்வாய் ஓரையில் முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த டம்ளரில் இதெல்லாம் போட்டு வைங்க. ஒருவேளை இதை நான் இந்த நேரத்தில் செய்ய முடியல அப்படின்னா அதற்கு பிறகு மதியம் ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஓரையில் இதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் இரவு என்ன பண்ணுறீங்க, ஏழு முப்பத்தி ஒன்று வரை பூச நட்சத்திரம். அதற்கு பிறகு இந்த டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து அந்த செம்பருத்தி இலை கொண்டு வீடு முழுவதும் மூலை முடுக்கு எல்லா இடத்துலையும் அந்த தண்ணியை நீங்கள் தெளிக்கணும். தெளிக்கிறப்ப ஓம் ரீங் சரஹண பவ, ஓம் ரீங் சரஹண பவ, ஓம் ரீங் சரஹண பவ அப்படின்னு சொல்லணும். ஓம் சரவண பவ அப்படிங்கிறது நீங்கள் தனியாக உச்சரிக்கிறப்ப சொல்லணும். இதை வந்து நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஓம் ரீங் அப்படின்னு சேர்க்கிறப்ப ஓம் ரீங்கிறப்ப சரஹண பவ அப்படின்னு சொல்லிக்கொண்டு வீடு முழுவதும் நீங்கள் தண்ணியை தெளிங்க. இப்படி செய்வதால் முருகனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு என்ன வேண்டுமோ வேண்டியது கிடைக்கும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.